பயம் எனக்குப்பா. ஐயோ, அழகா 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 போதண்டா அழகா. பரவாயில்ல, ஒரு ஐஸ்கிரீம் விற்கிறவன் அந்த கவர் கீழே விழக்கூடாதுன்ட்டு அவன் பண்றான். உண்மையிலேயே பரவாயில்ல, கிளீனா வச்சுக்கணும்னு நினைக்கிறான். அங்க இங்க கூட பாரு, இந்திக்காரன் தான் வந்து வாழறான், தமிழ்காரன் வாழல. எல்லா கடையிலயும் அதே தான், கூப்பிட்ட ஃபைன் போட்டுருவாங்க.
மம்மி, நான் இங்கதான் ட்ரெஸ் எடுத்தேன்.
ஞாபகத்தா?
எனக்கு இந்த வாட்டி எடுத்து தருவாங்க மம்மி. ரைட்டு, ஓகே ஓகே, விடு விடு.
யா.
சாய்னா, ட்ரெஸ் வாங்கி தரீங்களா?
மீன்ஸ் என்ன?
ஷைனா வாங்கி கொடுத்தது தான்.
கிரிஞ்சு மேன்.
இந்தியா
பேருக்கு மீன்.
எல்லாம் பக்கத்து பகுதியில தான்.
Hello guys, welcome back to Vaedikundu Murugesan. நம்ம கோவா சீரீஸோட தேர்ட் பார்ட்டில் தான் இருக்கோம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது St. Augustine Tower. இதை வந்து புரோக்கன் சர்ச்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் லேண்ட்மார்க்கு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஓல்டு கோவாவில் இருக்குது. ஸோ நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக இந்த புரோக்கன் சர்ச்சை பார்க்குறதுக்கு வந்தோம். ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தா பார்ட்டிஷனாக இருக்கிற சேப்பல்ஸ், அதாவது சர்ச்சுக்குள்ளே சேப்பல்ஸ் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இப்போ இந்த புரோக்கன் பிரிட்ஜில் உள்ளே இருக்க சேப்பல்ஸை மட்டும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவும் நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி இதோட ஆர்கிடெக்சரல் ஸ்டைல் என்னென்னா போர்ச்சுகீஸ் கொலோனியல் ஆர்கிடெக்சர். ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப ஷார்ட்டாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய இடம் இன்னும் நிறையவே இருக்குது. Be safe.
Bye bye.
Broken church உள்ள டவுன் போகிறது இருந்துச்சு பத்தியா? அப்போ மூடிட்டாங்க.
இதெல்லாம் ஒரு ஒருத்தவங்களோட சாப்பிள் தானே இது?
ஆமா ஆமா.
What? Come.
திருப்பி என்னாச்சு ரூஃபஸ்?
ஏய், அப்போ நான் தூக்குறேன். ஏய், வா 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 வா. Let's try டா, let's try. Let's try. ஏறி உட்காரு, நீ தான் உட்காரணும், நானே தூக்க முடியாது. உட்காரு. பொறுமையா எகிராத, ரொம்ப ஃபாஸ்டா.